இந்தியாவின் நட்சத்திர கிரிக்கெட் வீரர் மகேந்திர சிங் தோனியுடன் பத்து வருடங்களாக பேசவில்லை என ஹர்பஜன் சிங் அதிர்ச்சி தகவலை பகிர்ந்துள்ளார். இந்திய முன்னாள் நட்சத்திர பந்து வீச்சாளரான ஹர்பஜன் சிங் தனியார் தொலைக்காட்சிக்கு அளித்த பேட்டியில் இதை தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்து ஏழு டி டுவெண்டி உலகக் கோப்பை மற்றும் இரண்டாயிரத்து பதினொன்று ஒருநாள் உலகக் கோப்பையை வென்ற இந்திய அணியில் ஹர்பஜனும் தோனியும் ஒன்றாக செயல்பட்டவர். இந்நிலையில் இரண்டாயிரத்து பதினெட்டு முதல் இரண்டாயிரத்து இருபது வரை சென்னை சூப்பர் கிங்ஸில் விளையாடிய காலங்களில் தானும் தோனியும் மைதானத்தில் பேசினோமே தவிர களத்திற்கு வெளியே பேசிக் கொள்வதில்லை என்று ஹர்பஜன் தெரிவித்துள்ளார். அவருடன் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. என் போன் காலை அட்டெண்ட் செய்பவர்களுக்கு மட்டுமே நான் போன் செய்வேன். மற்றவர்களிடம் பேச எனக்கு நேரமில்லை. என்னுடன் நண்பர்களாக இருந்தவர்களுடன் நான் தொடர்பில் உள்ளேன். உறவு என்பது இருவருக்கிடையிலான கொடுக்கல் வாங்கல் சம்பந்தப்பட்டது. நான் உங்களுக்கு மதிப்பளிப்பதாக இருந்தால் பதிலாக நீங்கள் எனக்கும் மதிப்பளிப்பீர்கள் என்று நான் நம்ப வேண்டும். அல்லது எனக்கு பதில் அளிப்பீர்கள் என்றாவது உறுதியாக தெரிய வேண்டும். நான் உங்களுக்கு ஒன்று அல்லது இரண்டு முறை போன் செய்தும் நீங்கள் பதிலளிக்கவில்லை என்றால் நான் உங்களை தேவை இருந்தால் மட்டுமே சந்திப்பேன், மற்றபடி எதுவும் இல்லை என்று ஹர்பஜன் அந்த பேட்டியில் தெரிவித்துள்ளார். இரண்டாவது போட்டிக்கு முந்தைய செய்தியாளர்கள் சந்திப்பில் ரோஹித் சர்மா பேசியது, ராகுல் இன்னிங்ஸை தொடங்குவார். நான் மிடில் ஆர்டரில் களமிறங்குவேன். நாங்கள் வெற்றிகரமான முடிவுகளை பெற விரும்புவதால் பேட்டிங்கில் நான் கீழே களமிறங்கும் தெளிவான முடிவுடன் வந்துள்ளேன். முதல் போட்டியில் அவர்கள் இருவரும் அபாரமாக பேட்டிங் செய்தார்கள். அப்போட்டியில் கே எல் ராகுல் பேட்டிங் செய்ததை வீட்டிலிருந்து பார்த்தேன். அப்போது நம்முடைய ஓபனிங் ஜோடியை மாற்ற வேண்டியதில்லை என்பதை உணர்ந்தேன். வருங்காலத்தில் அது மாறுமா என்பது எனக்கு தெரியாது. ஆனால் தற்போது நடந்தவை அடிப்படையில் ராகுல் இந்தியாவுக்கு வெளியே தொடக்க வீரராக விளையாட தகுதியானவர். எனவே அந்த ஜோடியில் மாற்றத்தை நான் பார்க்க விரும்பவில்லை. வெளியே இருந்து பார்க்கும் போதும் அது மாற்ற வேண்டியதில்லை என்றே தோன்றுகிறது. மிடில் ஆர்டரில் விளையாடுவது தனிப்பட்ட முறையில் அது எனக்கு எளிதல்ல, ஆனால் அணிக்கு அது நன்றாக இருக்கும் என்று கூறினார். சையத் முஷ்டாக் அலி கோப்பை தொடர் தற்போது நடைபெற்று வருகிறது. இன்று பரோடா மற்றும் சிக்கிம் அணிகள் மோதின. இப்போட்டியில் டாஸ் வென்ற பரோடா அணி பேட்டிங்கை தேர்வு செய்தது. அதன்படி முதலில் களமிறங்கிய பரோடா அணி இருபது ஓவர்கள் முடிவில் ஐந்து விக்கெட் இழப்பிற்கு முன்னூற்று நாற்பத்து ஒன்பது ரன்கள் குவித்தது. அதிகபட்சமாக பானு பனியா நூற்று முப்பத்து நான்கு ரன்கள் குவித்து கடைசி வரைக்கும் ஆட்டமிழக்காமல் இருந்தார். மேலும் பரோடா அணியில் மூன்று பேர் அரை சதம் அடித்து அசத்தினர். சிக்கிம் அணி தரப்பில் சுனில் பிரசாத் நான்கு ஓவர்கள் பந்து வீசி எண்பத்து ஒன்று ரன்கள் விட்டுக் கொடுத்து விக்கெட்டுகள் வீழ்த்தினார். இதன் மூலம் டி டுவெண்டி கிரிக்கெட் வரலாற்றில் அதிகபட்ச ஸ்கோரை பதிவு செய்து பரோடா அணி உலக சாதனை படைத்துள்ளது. இதற்கு முன்பு இந்த ஆண்டு அக்டோபர் மாதம் காம்பியாவுக்கு எதிரான டி டுவெண்டி போட்டியில் ஜிம்பாப்வே அணி முன்னூற்று நாற்பத்து நான்கு ரன்கள் அடித்திருந்ததே டி டுவெண்டி கிரிக்கெட்டில் அடிக்கப்பட்ட அதிகபட்ச ஸ்கோராக இருந்தது குறிப்பிடத்தக்கது.
ஐபிஎல் வரலாற்றில் அதிக விலைக்கு வாங்கப்பட்ட ரிஷப் பண்ட் அல்லது நிக்கோலஸ் பூரன் ஆகியோரில் ஒருவர் அடுத்த சீசனுக்கான லக்னோ அணியின் கேப்டனாக நியமிக்கப்படுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. லக்னோ அணியின் புதிய கேப்டன் யார் என்ற கேள்விக்கு அணியின் உரிமையாளர் சஞ்சீவ் கோயங்கா பதில் அளித்துள்ளார். இது தொடர்பாக அவர் கூறியதாவது: சில விஷயங்களில் மக்கள் மிக விரைவாக ஆச்சரியப்படுவார்கள். என்னை பொறுத்தமட்டில் நான் ஆச்சரியங்கள் அளிப்பதில்லை. அடுத்த சீசனுக்கான அணியின் கேப்டன் யார் என்பது முடிவு செய்யப்பட்டுவிட்டது. கேப்டன் குறித்து நாங்கள் இன்னும் சில நாட்களில் அறிவிப்போம். எங்களது மிடில் வரிசையை வலுவானதாக உருவாக்க திட்டமிட்டு செயல்பட்டோம். இருப்பினும் எங்களது திட்டத்துக்கு தகுந்த மாதிரி வீரர்களை ஏலத்தில் எடுக்க முடியவில்லை. பட்லரை எடுக்க தீவிரமாக முயற்சி செய்தோம். ஆனால் அது நடக்கவில்லை. தொடக்க ஆட்டக்காரர்களாக மார்க்ரம், ரிஷப் பண்ட், மிட்செல் மார்ஷ் ஆகியோரில் இருவர் விளையாட வாய்ப்புள்ளது. ஆனால் இது எனது வரம்புக்கு உட்பட்ட விஷயம் கிடையாது. இவ்வாறு சஞ்சீவ் கோயங்கா கூறினார்.